எனதருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஸோ ஆடி மாதம் ஆனாவே எல்லாருமே கோவிலுக்கு போக தான் விரும்புவாங்க. ஸோ அப்படி தான் நாங்களும் எங்களோட குலதெய்வத்தை குடும்பத்தோடு போய் தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஸோ எங்களோட குலதெய்வ கோவில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை சீமை காரைக்குடி பக்கத்தில் தாங்க. ஸோ அங்கே போகிறதுக்கு முன்னாடி திருப்பத்தூரில் வந்து நாங்கள் வந்து காரை ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே ஒரு பேக்கரி இருக்குது. எப்போவுமே எங்களோட ஃபேமஸான பேக்கரி அதுதான், ஐயங்கார் பேக்கரி. ஸோ அங்கே போயிட்டு யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து எப்பயும் போல் ஒரு லெமன் டீ ஆர்டர் கொடுத்துட்டேன். ஸோ நாங்களும் லெமன் டீ குடிச்சிட்டு லேட் ஆயிடுச்சுப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோயிலேருந்தே கால் பண்ணிட்டாங்க, பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோன்ட்டு. சரி கிளம்புவோம் வேமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தாங்க திருப்பத்தூர்லேருந்து போயிருப்போம். பார்த்தோன்னா மேகங்கள்லாம் இருண்டு வந்து மழை விட்டாப்படியாக சட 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 சடன்னு அடிச்சிருச்சுங்க. சரி வெளியில தான் மழை அடிக்குதுன்னு சொல்லிட்டு டோரெல்லாம் விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஏசியை போட்டோன்னா அங்கேயும் அப்படியே ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குங்க. ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க கோயிலுக்கிட்டையுமே எப்படி மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போயிட்டு யார்கிட்டையாவது கொடை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால், நாங்களே அப்பயும் வந்துட்டோம், அப்பயெல்லாம் மழை வரல, இப்போ தான் வந்து மழை வருது, எங்ககிட்டையும் கொடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தவங்களும் சொல்லிட்டாங்க. நாங்களும் காரில் தானே போகிறோம், நமக்கு எதுக்கு கொடை, நம்ம ஊரில் தான் மழையே பெய்யலையே, அப்போ இங்கேயும் பெய்யாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தில் வந்துட்டோம். பார்த்தா இங்கேயும் பயங்கர மழை. ஸோ என்ன பண்ணுறது, அப்புறம் காரை திருப்பி கோயில் வாசல்லே கொண்டு போய் வச்சு அப்புறம் அங்கேருந்து இறங்கி நாங்கள் குடு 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 ஓடி தாங்க கோயிலுக்குள்ளே ஓடணும். ஸோ உள்ளே போகும்போது பார்த்தோன்னா உங்களுக்காக தான்ப்பா நாங்களாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பூஜை ஸ்டார்ட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இருங்க இன்னும் வர வேண்டியவங்களாம் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ எங்களுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா பூஜை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி ரெடியாக இருந்தாங்க. பெண்கள் எல்லாரும் வந்து குத்து விளக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்து குத்து விளக்கெல்லாம் கொண்டு போயிருந்தோம். ஸோ கொண்டு போயிட்டு அப்புறம் அங்கே கொடுத்த பூஜை சாமான்கள்லாம் வாங்கி வச்சுட்டு நாங்களும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி உட்காந்துட்டோம். பார்த்தோன்னா மழை விடவே இல்லைங்க, ரொம்ப மழை. அதுவும் இல்லாமல் அந்த மழை தண்ணி எல்லாமே வந்து கோயிலுக்குள்ளேயும் வந்துருச்சு நாங்கள் உட்காந்துருந்த இடத்துல எல்லாம். அதுக்கப்புறம் மணல்லாம் அள்ளி போட்டு தண்ணி உள்ளே வராமல் தடுத்து அதுக்கப்புறம் பூஜை ஸ்டார்ட் பண்ண இன்னும் கொஞ்சமே லேட் ஆயிடுச்சு. சரி பூஜை முடிஞ்சோடனே போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். அந்த மழையும் வந்து விடுற மாதிரி தெரியல, பூஜையும் போய்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரங்க எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மழையிலே வந்து நாங்கள் வந்து அந்த பூஜையும் நடத்தி முடிச்சிட்டோம். குத்து விளக்கு திருவிளக்கு பூஜை.
ஸோ வந்து எங்கள் கோவில் கும்பாபிஷேகம் வந்து இப்போ தான் நடந்தது. நான் அந்த வீடியோ கூட நம்மளோட சேனலில் போட்டிருக்கேன். ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா மொத மொத வந்து திருவிளக்கு பூஜை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நாங்கள் திருவிளக்கு பூஜைக்காகவும் ஆடி மாதம் வந்து குலதெய்வத்தை வழிபட்டோன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ கடல் தாண்டி போனாலும் குலதெய்வ அருள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக தாங்க நாங்கள் குலதெய்வத்தை போய் தரிசிச்சுட்டு வந்தோம்.
கலிதசைலசாமோதகவோ கடஸ்புடகமோதகவோ கடின விக்ன விசேதகவோ சகலபரதாயகோ சகலதேவதாநாயகோ நமாமி கணநாயகோ சர்வவிக்னசங்காயகோ அத்வைதரங்கமயிராஜகுலோபவேதம் ஆகண்டனாதி விபுரைரபிமண்டிதாங்கிரே ஆபன்னகல்பதரமாக்கிருதஹஸ்திரோபம் ஆனந்தவர்தனமகம் சிவயோ நமாமி.
ஸோ நிறைய பெண்கள்ங்க. நான் வந்து எங்களோட கும்பாபிஷேகத்தில் கூட இவ்வளோ பெண்களை பார்க்கல. ஸோ ஆனால் அந்த மலையிலையும் பார்த்தோன்னா அந்த ஊர் பெண்கள் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊர் பெண்கள், அப்புறம் அந்த சாமியை வழிபடுற குடும்பத்தினர் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ தான் எனக்கே தெரியும் இவ்வளோ சொந்தங்களா நமக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சது. ஸோ நாங்களும் வந்து ஒரு வழியாக வந்து திருவிளக்கு பூஜை வந்து முடிஞ்சிரும் முடிஞ்சிரும் பார்த்தோம். அதுவுமே வந்து கிட்டத்தட்ட போய்கிட்டே இருந்தது. நானும் விளக்கு பூஜையில் வந்து கலந்துக்கிட்டனால வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, யாருமே இல்லை. இங்கே பார்த்தோம்னா சின்ன குட்டி குட்டி பசங்களாக இருந்தாங்க, அதுவும் தெரியாத பசங்களாக இருந்தாங்க. ஸோ அந்த பசங்கிட்ட போயிட்டு எப்படி தம்பி எப்படி நம்ம பேசுகிறது, நம்ம பேசினாலுமே அந்த மைக் சவுண்டில் வந்து அந்த பசங்களுக்கு கேட்குமா, கூப்பிட்டா கேட்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு தம்பி மட்டும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தார். ஸோ அந்த குட்டி தம்பியை கூப்பிட்டு, தம்பி தம்பி அக்காவுக்கு 2 வீடியோ மட்டும் எடுத்து கொடுத்துட்றா அப்படின்னு சொன்னேன். சரிங்கக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன்னா அவன் கரெக்டாக என்னைய மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தான். தம்பி தம்பி என்னைய மட்டும் எடுக்காதடா, இங்கே இருக்கிற எல்லாத்தையும் எடு. அப்புறம் உள்ளே போயிட்டு உள்ள கோவிலுக்குள்ளே எல்லாம் நிறைய பேர் வந்து விளக்கு பூஜையில் கலந்துருக்காங்க இல்லையா, ஸோ அதனால எல்லாத்தையுமே வந்து எடுப்பா தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி அந்த தம்பியும் வந்து எல்லாத்தையுமே ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்தார். எடுத்ததுக்கப்புறம் வந்து அவர் எடுத்தது பார்த்தோன்னா நாங்கள் இங்கே உட்காந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் அனுபவம் என்னென்னா, அந்த நினைத்தேன் வந்தாய் படத்தில், விஜய் படத்தில் அந்த ஒரு பாட்டிமா எடுப்பாங்க இல்லையா, நான் எடுக்கிற ஃபோட்டோவை பாரு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கீழே படுத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு குதிச்சுக்கிட்டுலாம் அந்த பாட்டிமா எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த தம்பி எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் வாடகை மொபைலை இங்கிட்டு திருப்புறான், அங்கிட்டு திருப்புறான், அங்கிட்டு திருப்புறான். என்னடா இப்படி எடுக்கிற, நீ ஒழுங்கா எடுப்பியாடா அப்படின்னு சொல்லி நினச்சி பேசிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் அந்த படத்தில் வர மாதிரி தான் ஒரு வீடியோவுமே நல்லா இல்லாமல் போயிடும்பா, அப்புறம் பாரு ஃபோட்டோவும் நல்லா இருக்காது அப்படின்னு நான் சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அக்கா அக்கா நான் எடுத்துட்டேன்க்கா அப்படின்னு. டேய் நீ இன்னொரு தடவை எடு, இன்னொரு தடவை எடு, ரீடேக் எடுறா தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த தம்பியும் இருக்கா நான் எடுத்து தரேன் எடுத்து தரேன்ட்டு அந்த தம்பி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். ரொம்ப குட்டி தம்பி, ஒரு 5th இல்லைன்னா 4th படிப்பார்.
அந்த மாதிரி குட்டி தம்பி தான். ஸோ அந்த தம்பி வந்து எடுத்து கொடுத்தோடனே அதுக்கப்புறம் நானும் அங்கே கோயிலே வந்து தம்பி எப்படி வீடியோ எடுத்திருக்கான்னு பார்க்குறதுக்கும் எனக்கு டைம் இல்லை. ஸோ அடுத்தடுத்து வந்து ரொம்ப ஒர்க் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் வந்து வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியே இருந்தோம். ஸோ ஓரளவுக்கு வந்து அந்த தம்பியோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் வீடியோஸும் ஃபோட்டோஸும் எடுத்து கொடுத்துருந்தாரு. ஸோ ஓரளவுக்கு, ஏன்னா வந்து காலே வைக்க முடியாத இடத்துல இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து நம்ம கால் வச்சு இந்த பக்கம் இந்த பக்கமும் விளக்கு வைக்கும் போது நடுவில் கொஞ்சோண்டு இடம் தான் இருந்தது. ஸோ அதில் வந்து அந்த தம்பி உள்ள வரைக்கும் போக முடியாது. இருந்தாலும் முயற்சி பண்ணி எனக்காக வந்து வீடியோ எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அந்த தம்பி யாருன்னு உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கணும் இந்த வீடியோவில். அவன் எடுத்து கொடுத்துட்டு, அக்கா இந்தங்க நான் போகிறேன், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தம்பியை நான் என்னால் பார்க்கவே முடியலை. அடுத்த டைம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன், அதாவது அடுத்த முறை வந்து கோயிலில் ஏதாவது விசேஷமாக இருந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பாக அந்த தம்பி வருவார். கண்டிப்பாக அந்த தம்பியை நான் யாருங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். என்னதான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தாலும் இடையில இருந்தவங்களாம் தம்பி போதும் போதும் போப்பா போப்பா டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இருந்தாலும் நான் கேட்டதுக்காகவே வந்து எனக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்து கொடுத்துருந்தாரு. அக்கா நான் வீடியோ எடுத்துட்டேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்தியா தம்பின்னு கேட்டேன். ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன்க்கா அப்படின்னே, இல்லை எங்கள் ரெண்டு பேர்த்த மட்டும் கொஞ்சம் தனியாக எடுத்து கொடுப்பா, பக்கத்தில் எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி இருந்துமே நான் பக்கத்தில் தாக்கா எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்று தான் எடுத்திருக்காரு. ஸோ இந்த ஃபோட்டோஸும் வந்து சூப்பராக தான் இருந்தது. நானும் வந்து தம்பி கரெக்டாக எடுத்திருக்கலடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அக்கா நான் கரெக்டாக எடுத்திருக்கேன்க்கா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த அக்கா இருந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை கொடுத்துட்டு தம்பி வந்து வெளியில் போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பூஜை வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருந்தது. அந்த பூஜை கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும்போது தான் இடையில வந்து நான் அந்த தம்பிகிட்ட பேசி மொபைல் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுக்க சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் எங்களுக்கு தேவையான ஸ்டில்லை நாங்களே வந்து செல்ஃபி கேமராவில் வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அங்கே வந்து பிரசாதமாக வந்து பொங்கலும் சுண்டலும் வந்து கொடுத்துருந்தாங்க. அது போக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வாளி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்தந்த பூஜை பொருட்கள்லாம் கொடுத்துட்டு பூஜை முடிஞ்சது, நீங்கள் வந்து சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் அந்த பூஜை பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு அந்த பூஜை பண்ண பொருட்கள்லாம் கொஞ்சம் ஓரத்தில் வச்சுட்டு, சரி அடுத்து நம்ம சாப்பிட போகலாம், கூட்டமாக இருக்குது கோயிலில்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு,
சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். இதில் வந்து தருணிகா வந்து மிஸ் ஆயிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வெளியில் வந்து தருணிகாவை கூப்பிட்டு, தருணிகா இந்தா தருணிகா அதை பிடி அப்படின்னு சொன்னேன். ஐயோ அத்தம்மா சுடுது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா விளக்கு சுடும் இல்லையா, அது ரொம்ப நேரம் வந்து நம்ம பூஜையில் இருந்தது. அதுக்கப்புறம் போ அத்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது ஓடிடுச்சு காருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சரி நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து பார்த்தோன்னா பொங்கல், கேசரி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சாம்பார் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அது கூட ஒரு வாட்டர் பாட்டில். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வெண்பொங்கல், அங்கேயும் வந்து சுண்டல் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாமே வாங்கிக்கிட்டு எங்கடா உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தேடும்போது இடமே இல்லை. ஏன்னா கோயிலுக்குள்ளே ஃபுல்லாக எல்லாம் நின்று அர்ச்சனை பண்ணுறதுக்கும் மாவிளக்கு வைக்கிறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. வெளியில் ஃபுல்லாக மழை பெஞ்சு ரொம்ப தண்ணியாக வேற இருக்குது. அந்த சாப்பாடு வாங்குற டைம் தான் லைட்டாக தூறல் விட்டுருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்தில் கோயிலில் ஒரு ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மாவிளக்கு அர்ச்சனைக்கு அப்புறம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்தோம். எங்கள் சித்தி வந்து அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஃபேமிலியோட போனப்போ. சரி நம்ம மாரியம்மன் கோயில், அதாவது எங்களோட கோவிலில் வந்து நாங்கள் எடுத்திருப்போம். இது குலதெய்வ கோயிலில் மாவிளக்கு எடுக்கிறோம்ல, சரி இது வந்து ரேர் தான். ஸோ இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு, இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு ஃபோட்டோ எங்கள் அண்ணனை போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதை ஒரு ஃபோட்டோ எங்கள் அண்ணனை போட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தாம்பூலத்தட்டு, பழம், தேங்காய் எல்லாமே வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ண போகும்போது அந்த தட்டையும் கொடுத்து இதையும் வந்து எனக்கு வந்து ஒரு வீடியோ ஃபோட்டோ கொடுண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டு கொடுண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் என்னைய மட்டும் எடுத்திருந்தாங்க. ஏன் என்னைய மட்டும் எடுக்கிறீங்க, என் கூட இருக்கிற எல்லாருமே எடுங்க, ஃபேமிலியோட தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரி ஃபேமிலியோட நில்லுங்க எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தர்ணிகா தான் மிஸ் ஆயிருந்துச்சு இந்த வீடியோவில். ரொம்பவே வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா விளக்கு பூஜை பாப்பா டக்குன்னு இழுத்து விட்டுரும், அது கொட்டிரும், எண்ணெய் கொட்டிரும், தீப்பட்டுரும் அப்படிங்கிறதுக்காக பாப்பாவை கொஞ்சம் வெளியிலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வரவும் அதை தூக்கி வச்சு அப்புறம் 2-3 ஃபோட்டோஸ் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நாங்கள் கொண்டுட்டு போன தேங்காய்லாம் வந்து சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி பார்த்தோன்னா என்ன ராதி இதில் வந்து நிறையா ஸ்டில்லு உன்னோட ஸ்டில்லு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா வந்து எங்கள் அண்ணாட்டா வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லியிருந்தா எங்கள் அண்ணா 10 ஃபோட்டோ எடுத்தானா அதில் ஒரு ஃபோட்டோ தான் நல்லாயிருக்கும். நான் அதையும் வந்து உடனே பார்ப்பேன். ஏன்னா அவன் கரெக்டாக எடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்துட்டு, இங்கே பாரு இந்த ஃபோட்டோ நல்லா இல்லை பாரு, இதை திருப்பி எடு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இது ஃபுல்லாமே. அதுக்கப்புறம் என்னோடய சிஸ்டரோட நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பூஜைக்கு வந்து நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம் சாமி கும்பிட்றதுக்கு. உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தோன்னா தருணிகா நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு ஒரே அழுக. அத்தம்மா ஃபோட்டோ எடுக்காத ஃபோட்டோ எடுக்காதேன்னு ஒரே அழுக. இருந்தாலும் உடனே நான் மிஸ் பண்ணேல, அதனால நான் ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். ஸோ அதை எடுக்கும் போதே பாருங்களேன் அது எவ்வளோ ஒரு அழுக அழுகுதுன்னு. ஸோ இதுதான் எங்களோட குலதெய்வ சாமி. ஸோ இங்கே இருக்கிற சாமிகள் தான் வந்து இங்கே எங்களோட குலதெய்வம் மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறையா சாமிகள் இருக்குது. ஸோ எல்லா சாமிகளுக்குமே வந்து இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்களும் போயிட்டு அதனால தான் வந்து இங்கே வந்து அவ்வளோ கூட்டம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை நிற்க வச்சுட்டு அர்ச்சனை பண்ணோம். இதுதான் எங்களோட குலதெய்வ சாமி நாத்திப்பட்டு கருப்பு. ஸோ இது வந்து தங்கம்மாள் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, அங்கே இன்னும் நிறையா சாமிகள் இருக்குது. நான் வந்து அங்கே வந்து என்னென்னா இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் மீறி வந்து நாங்கள் கொஞ்சம் வீடியோவும் கொஞ்சம் ஃபோட்டோவும் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இங்கே எல்லாமே விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க இல்லையா. ஸோ விளக்கு பூஜை நடந்துச்சு இல்லையா. ஸோ அதோட அந்த அந்த பூஜை பொருட்கள் தான் அங்கே இருக்குது. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணலை இன்னும், அதனால அந்த இடம் அப்படியே இருக்குது. நாங்களும் கோயிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எங்கள் அண்ணன் உன்னையெல்லாம் ஃபோட்டோ எடுத்தேல்ல என்னைய எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி நில்லுனே உன்னை வீடியோவே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தோம்னு பார்த்தோன்னா ஒரு சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு நாங்களும் காரில் ஏறிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வர்ற வழியில தான் இது. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே மிட் நைட் ஆயிடுச்சு. இருட்டில் வீடியோ எடுத்தால் நல்லா தெரியாது, அதுவும் இல்லாமல் மிட் நைட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கலை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.